இந்த ஆக்ட்ரஸ்க்கு இவ்ளோ பெரிய மகள் இருக்காங்களா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகுற அளவுக்கு இருக்க நடிகைகளுடைய மகள்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல முதலாவதா இருக்கிறது நடிகை ஊர்வசி மேமுடைய மகள் தான். நடிகை ஊர்வசி முந்தானை முடிச்ச மகளிர் மட்டும் இப்ப நடிச்சிருக்க ஜே பேபின்னு எல்லா திரைப்படங்கள்லயுமே நடிப்ப அந்த அளவுக்கு வெளிக்காட்டியிருப்பாங்க. உண்மையான லேடி சூப்பர் ஸ்டார்னா அது ஊர்வசி மேம் தான் பலரும் சொல்றத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேரக்டரை உள்வாங்கி அவங்க நடிப்பாங்க. அவங்களுடைய மகள் தான் தேஜஸ்ரீ. இவங்க இப்போ துபாயில இருக்காங்க. இவங்களும் இப்போ நடிகையாக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாம். மலையாளத்துல இவங்களுடைய இரண்டு திரைப்படங்கள் இப்போ வெளியாக இருக்கு. ஊர்வசி மேம் அளவுக்கு அவங்களுக்கும் சினிமால சக்சஸ் கிடைக்குதாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறவங்க நைன்டிஸ் நடிகையான கஸ்தூரி தான். கஸ்தூரிக்கு ஒரு மகளும் மகனும் இருக்காங்க. அவங்களுடைய மகள் இப்போ அவங்க அளவுக்கு வளர்ந்திருக்காங்க. அவங்களுடைய பேர் சோபினி. இவங்க அமெரிக்கால தான் படிச்சு வளர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம சோபினி ஒரு சர்வைவர் கூட. சோபினி அவங்களுடைய மட்டும் எதிர்த்து போராடாம இப்போ லுகேமியாவால கஷ்டப்பட்டுட்டு இருக்க நிறைய குழந்தைகள் மற்றும் பெரியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கஸ்தூரி அவர்களுடைய மகளான சோபினி அந்த அளவுக்கு ஃபேமஸா ஆகலனாலும் இவ்ளோ நல்ல விஷயங்களை செஞ்சு நிஜமாவே ஒரு சூப்பர் ஹீரோவா தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களை தொடர்ந்து அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறவங்க பிரியங்கா திரிவேதி தான். இவங்க நடிகர் உபேந்திராவுடைய மனைவின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்ல இவங்க விக்ரம் கூட ஒரு படமும் அஜித் கூட ஒரு படமும் தான் நடிச்சிருக்காங்க. ஆனா கன்னடா, மராத்தி போன்ற லாங்குவேஜஸ்ல இவங்க நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. அங்க இருக்க மக்களுக்கு இவங்க பரிச்சயமான நடிகையும் கூட. பிரியங்கா மற்றும் உபேந்திரா தம்பதிக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. இதுல அவங்களுடைய பொண்ணு பேர் தான் ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா இப்பதான் ரீசெண்டா பிரியங்கா கூட ஒரு திரைப்படம் நடிச்சு முடிச்சிருக்காங்க. அதன் பிறகு எந்த ஒரு மூவி அப்டேட்டும் கொடுக்கல. ஐஸ்வர்யாவுடைய இந்த திரைப்படம் அவங்களுக்கு வெற்றியா அமைஞ்சதுன்னா அவங்க கண்டிப்பா தொடர்ந்து திரைப்படங்கள் நடிப்பாங்கன்னும் எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி.